தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழை அப்படின்ற ஊர்ல நேற்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தடையை மீறி பனை ஏறி கல் இறக்கி இருக்கிறார். இது பெரிய அளவிற்கு பேசுபொருளாக மாறி இருக்குது. பல கட்சிக்காரங்களும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தன்னுடைய வன்மத்தை எப்போதும் போல கக்கி இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா வாய் கொடுத்து அசிங்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அது போக கம்யூனிஸ்டை சேர்ந்த அதனுடைய தமிழ் மாநில செயலாளர் பே சண்முகம் அவர்களும் அண்ணன் சீமானவருடைய இந்த பணியேற்றத்துக்கு எதிரான கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது போக புதிய தமிழகம் கட்சியினுடைய இவர் பேர் என்ன, மாமா கிருஷ்ணசாமி மாமா டாக்டர், அவரும் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து செஞ்சிருக்கிறாரு, தெரிவிச்சிருக்கிறாரு. 24 மணி நேரம் தமிழ்நாடு அரசிற்கு கெடு மது விதிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் குறித்து தான் இந்த வீடியோல நம்ம பேச இருக்கிறோம். நேற்றைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில ஒரு கல்லிறக்கக்கூடிய போராட்டம் வந்து பெரியதாழை அப்படின்ற அந்த ஊர்ல வந்து நடந்துச்சு. இப்ப இதுல வந்து கல்லிறக்குனதுக்கு பிறகாக இது வந்து பெரிய அளவுக்கு வந்து பேசுபொருளாக மாறி இருக்குது. பல செய்தி ஊடகங்களும் இதை வந்து வெளியிட்டுச்சு. இதனைத் தொடர்ந்து விசிகாவினுடைய வன்னியரசு என்ன செய்தி போட்டிருக்கிறார் அப்படின்னா, ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. பனையேறி குலத்தொழில் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் பல பள்ளிகளை திறந்தார் பெருந்தலைவர் காமராஜர். எல்லோரும் கள் குடிக்கிறார்கள், குறிப்பிட்ட சமூகம் மட்டும் பனை மரம் ஏறுவது ஏன்? சமூகத்தை முன்னேற்றாமல் மீண்டும் சனாதன காலத்திற்கு அழைத்து போகும் சீமானின் நடவடிக்கையை காமராஜர் மன்னிக்க மாட்டார் அப்படின்னு போட்டு இந்த ட்வீட்டினுடைய சுருக்கம் இது. அதாவது பனை ஏறக்கூடிய தொழில் அப்படின்றது வந்து சனாதன காலத்துக்கு இட்டு செல்லுமா, பனை மரம் வந்து சனாதனத்துடைய அடையாளமா. இப்படி பேசக்கூடிய இதே வன்னியரசு இருக்கிறார்ல, இவருக்கு வந்து இந்த பனை ஏறுவது குறித்து இதெல்லாம் வந்து நல்ல அபிமானம் தான். அதை சீமானவர்கள் செஞ்சிடக்கூடாது, அதுதான் இங்க பிரச்சனை. நீ அவருடைய ப்ரொஃபைல் பிக்சர் மற்ற எல்லாத்தையும் அவருடைய ஃபேஸ்புக் எல்லாத்துலையும் போய் பார்த்தீங்கன்னா பனை மரம் தான் அடையாளமாகவே இருக்கும். அப்ப அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில ஏன் வன்னியரசு இந்த மாதிரியான ஒரு செய்தியை போட்டாருன்னா, சீமானு வன்மம், சீமானனை எதையும் செஞ்சிடக்கூடாது அப்படின்றதுனால அதனுடைய வன்மத்தின் வெளிப்பாடாக பேசுறாரு. இப்ப இந்த பனைமரம் ஏறுவது, பனைமரம் வளர்ப்பது இதெல்லாம் குலத்தொழில், RSS இந்துத்துவாவினுடைய இதுக்கு விட்டு செல்லும்னு சொல்லி பேசுறாங்கல்ல, இதே வன்னியரசு நான் கேட்கிறேன், 2018 ஆகஸ்ட் மாசம் திருமாவளவனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு எங்கும் 1 லட்சம் பனை விதைகளை நடுவோம் சொல்லிட்டு திருமாவளவன் அறிவிப்பு வெளியிட்டாரா இல்லையா? இப்ப இந்த குலத்தொழில் கிட்டும் சொல்லும்னு சொல்றாங்கல்ல, இதே வாய் தான் சரியாக 7 வருஷம் முன்னாடி 2018 என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஸ்லைடை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்துத்துவத்திற்கு எதிரான தமிழின அடையாளம் பனை. அப்ப திருமாவளவன் இந்துத்துவத்திற்கு எதிரான தமிழின அடையாளம். அதே சீமானண்ண பனை குறித்து பனை ஏறினாலோ கல் இறக்குனாலோ இல்ல பனை குறித்து வேற ஏதாவது முன்னெடுப்புகளை எடுத்தாலோ அது சனாதனத்துக்கு இட்டு செல்லும், குலக்கல்விக்கு இட்டு செல்லும், காமராஜர் மன்னிக்க மாட்டேன். என்ன என்ன உருட்டு இது?
ஏன் திருமாவளவனுக்கு மட்டும்தான் பனை வந்து பட்டா போட்டு கொடுத்துருக்குதா? பனை அப்படின்றது தமிழர்களுடைய தேசிய மரம், தமிழ்நாட்டு மரம் அது. எப்படி இந்தியாவிற்கென்று மரங்கள் இருக்கிறதோ, இந்தியாவுக்கென்று தாமரை இருக்கிறதோ, இந்தியாவுக்கென்று தேசிய விலங்கு இருக்கிறதோ, அதே தமிழ்நாட்டிற்கென்று விலங்குகள் இருக்குது. வரையாடு தமிழ்நாட்டினுடைய மாநில விலங்கு. அது மாதிரி தமிழ்நாட்டினுடைய மாநில மரம் பனை மரம். அந்த பனை மரம் எல்லோருக்கும் சொந்தமானது. சீமான் செஞ்சுட்டா உடனே குலத்தொழில் வந்துருது. இதே நீங்க பாருங்க, 2018 ஆகஸ்ட்ல வந்த அந்த திருமாவளவனுடைய அந்த ஸ்லைடர் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க ஒண்ணு ஒன்னா. ஆகஸ்ட் 17 எழுச்சி தமிழர் பிறந்த நாள், தமிழர் எழுச்சி நாள், பனை மரம் வளர்ப்போம், தமிழர் பாரம்பரியம் காப்போம். அதாவது திருமாவளவன் செஞ்சா தமிழர் பாரம்பரியம் காக்கிறது, சீமான் அவர்கள் செஞ்சா அது வந்து குலத்தொழிலை ஊக்குவிக்கிறது. என்ன மாதிரியான உருட்டு இது? அடுத்து பாருங்க, இந்த படத்துல பாத்தீங்கன்னா திருமாவளவனே தன்னுடைய அந்த பிறந்த நாளை முன்னிட்டு பனை மரத்தினுடைய அந்த பனை கன்றுகளை பரிசீலிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். தமிழர் எழுச்சி நாளில் பனைக்கன்றுகள் நடுதல், அன்னதானம், இனிப்பு வழங்குதல், வாழும் புரட்சியாளரே. இது எல்லாவற்றிற்கும் மேலாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுமைக்கும் 1,00,000 பனை விதைகளை நடுங்கள் என்று சொன்ன அந்த வீடியோவையும் நீங்க பார்த்துட்டு வாங்க.
வரும் ஆகஸ்ட் 17 தமிழர் எழுச்சி நாள். இந்த நாளில் தமிழகம் முழுவதும் 1,00,000 பனம் விதைகளை நாம் விதைக்க இருக்கிறோம். இயற்கை வளத்தை பாதுகாக்கவும் தமிழர் பாரம்பரியத்தை பாதுகாக்கவும் நாம் உறுதி பூண்டு 1,00,000 பனம் விதைகளை 1,00,000 பனம் விதைகளை விதைப்பதாக முடிவெடுத்திருக்கிறோம்.
அப்ப திருமாவளவன் பேசுனதோ இல்ல வந்து இவர்கள் வந்து பனை விதை நட்டுனதோ இந்த வன்னியரசுக்கு தெரியாதா, தெரியாம தான் பேசுறாரா அப்படின்னா கிடையாது. இன்னும் சொல்ல போனா இதே தாய்மண் தமிழ்மண் இந்த இதழ் வந்து ஒரு காலத்துல வன்னியரசை வந்து துணை ஆசிரியராக எடிட்டராக போட்டு வெளிவந்த ஒரு இதழ் தான். அப்ப இவர்களுக்கு நல்லாவே தெரியும் என்ன காரணம் ஏன் வன்மத்தை கொட்டுறாரு அப்படின்னா, சீமானன் மேல ஏதாவது வன்மத்தை கொட்டணும், சீமானனை எதிர் போட்டு வளர்ந்துடக்கூடாது, சீமானனுக்கு எதிர் போட்டு மக்கள் ஆதரவு இன்னும் அதிகரிச்சிடக்கூடாது அப்படின்ற வன்மத்தின் வக்கரத்தின் வெளிப்பாடு தான் இந்த விஷயம். இன்னொன்னு என்னன்னா, இப்ப இந்த குறிப்பிட்ட சாதிகள் மட்டும் ஏன் மரம் ஏறுறாங்கன்னு கேக்குறாங்கல்ல, நேற்றைக்கு நீங்க பாருங்க, சீமான் கல்ல இறக்குறாங்க. கல் இறக்குனதுக்கு பிறகாக குறிப்பிட்ட நேரம் வந்து பேசுறாங்க. பேசும்போது சொல்றாங்க, மரம் ஏறுவதோ பனை மரம் வளர்ப்பதோ பனை தொழில் செய்வதோ குறிப்பிட்ட சாதிக்கானது அல்ல, எல்லோரும் செய்யணும், பனைன்றது வந்து தமிழர்களுடைய செல்வம், தமிழர்களுடைய பொருளாதாரம்னு அவ்வளவு விஷயங்கள் அதுல பேசியிருக்கிறாரு. அதற்கு கூடுதலாக நேற்றைக்கு எது என்ன பியூட்டி அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் அணிந்த அந்த டிஷர்ட்ல பாத்தீங்கன்னா சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாரதியினுடைய வரிகள் கொண்ட அந்த டிஷர்ட்டையும் அணிந்து வச்சிருந்தாங்க. அப்ப சாதிக்கு எதிராக அண்ணன் சீமான் பேசுறாரு, பனைமரம் குறிப்பிட்ட சாதி சார்ந்த தொழில் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவ்வளவு சொன்னதற்கு பிறகாகவும் சாதி குறித்து யோசிக்கணும்னு தோணுது அப்படின்னா, பனைமரம், பனை தொழில், கல்லு, பதநீர் இது குறித்தெல்லாம் பேசும்போது குறிப்பிட்ட சாதி தான் வன்னியரசுக்கு ஞாபகத்துக்கு வருதுன்னா, இது வந்து வன்னியரசுக்கு வந்து இப்போ இருக்கிற புத்தி வந்து ஈன புத்தியினுடைய வெளிப்பாடு இது.
தலையில இருக்கக்கூடிய சாக்கடையினுடைய வக்கரத்தினுடைய சாதிய வன்மத்தினுடைய வெளிப்பாடு தான் வன்னியரசனுடைய இந்த ட்வீட். அப்போ வாயை கொடுத்து அசிங்கப்பட்டிருக்கிறார் வன்னியரசு ஒன்னா. ரெண்டாவது கம்யூனிஸ்டினுடைய செயலாளர் பே சண்முகம். இப்ப இந்த டுபாக்கூர் கம்யூனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் என்னடான்னா, நான் ஏன் டுபாக்கூர்னு சொல்றேன்றதுக்கு இதனுடைய நான் சொன்னதுக்கு பிறகாக உங்களுக்கு புரியும். அப்ப இந்த டுபாக்கூர் கம்யூனிஸ்டுகளுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்னா, இவங்க பாருங்க, இந்தியா முழுமைக்கும் ஒரே communist, Communist Party of India Marxist, இதெல்லாம் சிபிஐஎம்னுடைய இது பொருள். இப்போ இந்த சிபிஐஎம்க்கு இந்திய அளவுல ஒரே கொள்கை. இன்னும் சொல்ல போனா இவர் சர்வதேசம் பாட்டாளி வர்க்கம் உலகம் முழுமைக்கு ஒரே கொள்கை பேசக்கூடிய ஆட்கள் இவங்க. அப்ப இந்தியா முழுமைக்கும் ஒரே கொள்கை, ஒரே கட்சி, ஒரே பொலிட் பியூரோ, ஒரே தலைமை, ஒரே நிலைப்பாடு, இப்படித்தானே இருக்கணும். இப்ப நீங்க பாருங்க, கல்லு ஒரு வைட்டமின் பானம், கேரள அரசு உச்ச நீதிமன்றத்தில் மனு. அருகில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் யார் ஆட்சி செய்யறா? கேரளால கம்யூனிஸ்ட், இதே சிபிஐஎம் தான், பினராயி விஜயன் இதா இருக்கிறாரு. இப்ப இந்த பினராயி விஜயன் தலைமையிலான இந்த கம்யூனிஸ்ட் அரசு கேரளாவுல என்ன செய்யுது? கல்லை வந்து அனுமதிச்சு வச்சிருக்குது. கேரளா டூரிசம் உலக புகழ் பெற்றது. அந்த டூரிசத்தினுடைய மிக முக்கிய வருவாய் இந்த கல்லை கொண்டு கேரளா அரசு சம்பாதிக்குது. இப்ப கேரளா அரசு உச்சநீதிமன்றத்தில் என்ன செஞ்சிருக்கு? ஒரு மனு போட்டிருக்கு. அதான் இப்ப உங்களுக்கு படிச்சு காமிச்சேன். இது போக இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்த ஒரு செய்தியை நான் போடுறேன் பாருங்க. 11 ஏப்ரல் 2025, 2 மாசத்துக்கு முன்பாக தான். Kerala's new excise policy brands toddy as family and friendly இப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து வந்திருக்குது. அப்போ ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய வகையில அதனுடைய எக்ஸைஸ் கலால் வரியை வந்து கல்லு மீதான கலால் வரியை வந்து கேரளா வந்து விதிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி. இப்ப இதுக்கு சிபிஐஎம் பே சண்முகத்தினுடைய சிபிஐஎம் தமிழ்நாட்டினுடைய பதில் என்ன? இப்ப நான் சொல்றது புரியுதா? ஏன் டுபாக்கூர் கம்யூனிஸ்ட் சொன்ன உங்களுக்கு புரியுதா? தமிழ்நாட்டினுடைய களியக்காவிளை பார்டர் வரைக்கும் ஒரு கொள்கை இருக்கும். இங்க இருக்கிறவன் ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்குவோம்பா. களியக்காவிளை பார்டர் தாண்டி அந்த பக்கம் பாறசாலைக்கு போயிட்டேன்னா கேரளா கம்யூனிஸ்ட் சொல்லுவான், ராகுல் காந்தியை தோக்கடிப்போம், ராகுல் காந்தியை வெளில விடக்கூடாது, வயநாட்டுல தோக்கடிப்போம். இவன் ஒரே கொள்கை. அப்ப என்ன இவங்களுடைய கொள்கை இதா இருக்குது? அப்ப கம்யூனிஸ்ட் சிபிஐஎம் தலைவர் சொல்றாரு, கல்லுன்றதை வந்து உணவா ஏத்துக்க முடியாது. அப்புறம் அங்க கேரளால போய் சொல்லுங்க, பினராயி விஜயன் கிட்ட சொல்லுங்க, கேரள அரசு உங்களுடைய தானே இருக்குது. அப்ப மாநிலத்துக்கு மாநிலம் இவருடைய கொள்கை வேறுபடக்கூடிய காட்சிகளை வந்து பாக்குறோம். இது ஒன்னாச்சா. மூணாவது யாருன்னா புதிய தமிழகம்னு ஒரு கட்சி இருக்கு. இந்த கட்சியை வந்து யாருக்குமே தெரியாது. ஏன்னா இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து தடையை மீறி கல்லை வந்து இறக்கி இருக்கிறார், காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது, 24 மணி நேரத்திற்குள்ளாக சீமானையும் அவருடைய சகாக்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறைப்படுத்தவில்லை என்றால் தமிழ்நாடெங்கும் போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு மாமா கிருஷ்ணசாமி டாக்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாடெங்கும் போராட்டம் வெடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், உங்க கட்சியை செங்கோட்டையை தாண்டினா எங்கன்னு தெரியாது இப்படி ஒரு கட்சி இருக்குதான்னு. இவங்க தமிழ்நாடு முழுவதும் போராட போறாங்களாம். நான் கேட்கிறேன், இவர் யாரு இந்த கிருஷ்ணசாமி? முதல்ல ஒரு பிஜேபி, ஒரு RSS அடிமை, ஒரு RSS உடைய ஒரு தலித் விங்கு தான் இந்த புதிய தமிழகம் கட்சி. இதற்கு வந்து சான்று என்னன்னா, இந்த கிருஷ்ணசாமி இன்னொரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதாவது இந்தியாவை வந்து மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்லக்கூடாதான். இந்தியா வந்து சரியான நாடாக இருக்கும்னா அதுக்கு என்ன செய்யணுமா? இந்து நாடாக அறிவிக்கணுமா? இந்த ஆளை பிடிச்சி யூஏபியில போடக்கூடாதா? அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது இல்லையா இது? அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறு செக்குலரிசம். அப்ப அதற்கு மாறாக அதை உடைக்கக்கூடிய விதமாக, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூஸை தகர்க்கக்கூடிய விதமாக இந்தியாவை இந்து நாடாக அறிவிக்கணும் வெளிப்படையாக இந்த கிருஷ்ணசாமி ட்வீட் போடுறாரு. இவரை பிடிச்சி யூஏபியில என்னைய தூக்க வேணாம் இருந்தால. அப்ப இப்படி ஒரு லூசுகள்ட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் வந்து பாக்குறோம். அதனால இந்த கிருஷ்ணசாமி மாதிரியான ஆட்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய என்னன்னா, மாமா வயசாகி போச்சு உங்களுக்கு, பிபி மாத்திரை போட்டோமா, சுகர் பேஷண்ட், ஓய்வு எடுத்தோமான்னு இருங்க. அதை விட்டுட்டு சும்மா சலம்பிட்டு கிடக்காதீங்க. இப்படி ஒரு கூத்துக்களை வந்து பார்க்கணும். இப்போ அடிப்படையாக இப்போ இந்த கல்லுக்கு வருவோம். இப்போ இந்த கல்லை வந்து சில பேர் மதுன்னு சொல்றாங்க, சில பேர் மது இல்லைன்றாங்க. ஆனா கல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குது, மாற்று கருத்து இல்லை. மற்ற சாராயத்தையோடு ஒப்பிடும்போது கல் வந்து எவ்வளவோ தேவையில்லை அப்படின்றதுதான் நம்மளுடைய கூற்று. இதுல கல்லை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து 3% ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குன்னு தான் சொல்றாங்க. அதுலயும் குறிப்பாக அது வந்து நல்ல கல்லை இறக்கி புளிக்க வச்சு குடிச்சாதான் அதுல வந்து ஒரு ஒரு கேர்னு ஏறும், ஒரு மப்பு ஏறும் அப்படின்றத வந்து சொல்றாங்க. அது இல்லாம கல்லை இறக்குன உடனே குடிச்சேன்னு சொன்னா அதுல வந்து போதெல்லாம் தெரியாது, லேசா தூக்கம் வரும் அதிகமா அப்படின்னு தான் வந்து கல்லை வந்து சொல்லுவாங்க. அப்ப கல்லை பொறுத்த வரைக்கும் இந்த சீமச்சாராயத்தோட ஒப்பிடுறோம்ல, இவனுக்கு 50,000 கோடி டாஸ்மாக்னு வச்சுக்கிட்டு கரும்பு சக்கையில இருந்து ஒண்ணுக்காவாத புளிஞ்சு எந்த ஒரு தரக்கட்டுப்பாடும் இல்லாம விற்கிறானுங்கல்ல, இந்த பிராண்டி, விஸ்கி, ரம்மு, ஜின்னு, கண்ட கருமாந்திரம், இந்த வீரனு எல்லா சரக்கும் விற்கிறாங்கல்ல, குவார்டர் ஆஃப்னு ஃபுல்லுன்னு. இந்த சரக்கோட ஒப்பிட்டோம்னு சொன்னா கல் எவ்வளவோ தேவை கிடையாது. அதுல வந்து இந்த மாதிரி வந்து லட்சக்கணக்கான ரூபாய் ஒரு மாதங்களுக்கு குடிக்கிறதோ, ஆயிரக்கணக்கான ரூபாய், நூற்றுக்கணக்கான ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு குடிக்கிறதோ, அந்த மாதிரியான வந்து சீரழிவு இங்க வந்து ஏற்படாது. அப்ப இந்த கல்லை பொறுத்த வரைக்கும் இப்போ பெர்சனலா நம்ம கல் குடிப்போம், கல் குடிக்க மாட்டோம். நான் பதனி தான் குடிப்பேன், பதனி ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி பனை சார்ந்த இன்னும் மற்ற பொருட்கள், புட்டு, கற்கண்டு, அதே மாதிரி கருப்பட்டி, நொங்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப தவுனு, இதெல்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது. பனை மரம் நம்ம ஊரினுடைய தேசிய மரம். அப்போ பெர்சனலாக நம்ம கல் குடிக்கிறது கிடையாது. ஆனால் கல் வந்து விரும்பி குடிக்கக்கூடியவர்களுக்கு அதை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய விருப்பம். ஏன்னு கேட்டோம்னா, சீமச்சாராயம் குடிச்சு எத்தனையோ பேர் சாப்பிட்றான், லட்சக்கணக்கான பெண்களுடைய தாலிகள் அறுபடுது. எல்லா கட்சிகளும் தேர்தல் வாக்குறுதியில என்ன கொடுக்குது? நாங்க வந்தா மதுவிலக்கு மூடுவோம், மத ஆலைகளை மூடுவோம், மதுவிலக்கை கொண்டு வருவோம் இப்படின்னு சொல்லிட்டு மதுவுக்கு எதிரான வாக்குறுதிகளை வந்து கொடுக்குறாங்க. ஆனா நாளுக்கு நாள் இந்த மதுனுடைய விற்பனை அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. பள்ளிக்கூட மாணவர்கள் குடிக்கிறாங்க, பள்ளிக்கூட கல்லூரி மாணவர்கள் குடிக்கிறாங்க, பள்ளிக்கூடத்து உள்ள உட்காந்து வாத்தியார் முன்னாடியே குடிக்கிறான். அப்படின்லான காட்சிகள்லாம் நடைபெறக்கூடியதை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். என்னைக்கும் இல்லாத அளவிற்கு பெண்கள் தான் மதுவை தொடாமல் இருந்தாங்க. இப்ப இவங்களும் ஆண்களுக்கு போட்டியாக ஈக்குவாலிட்டின்னு சொல்லிட்டு மது குடிக்கக்கூடிய காட்சிகள் வந்து பார்க்குறோம். மதுன்றது வந்து ஆண் பெண் பாலினம் கடந்து யாரும் குடிக்கக்கூடாது, மதுவுக்கு யாரும் அடிமையாக கூடாது அப்படின்றதுதான் நம்மளுடைய நிலைப்பாடாக இருக்குது. அப்ப இந்த நிலைமையில இந்த மதுக்கடைகளை, இந்த சீமச்சாராயத்தை மூடிவிட்டு கல்லை வந்து அனுமதி கொடுக்கணும் அப்படின்றதான் நம்ம கேட்கக்கூடியது. அதனுடைய வெளிப்பாடாக என்ன ஆகும் அப்படின்னா, பனை சார்ந்த பொருட்கள் வந்து அதிகரிக்கும், பனை சார்ந்த விற்பனை வந்து கூடும், விவசாயிகளுடைய இது வந்து மேம்படும், பனையேறிகளுடைய வாழ்க்கை வந்து மேம்படும். பனை சார்ந்து உலகளாவிய இடையே எடுத்து பார்த்துட்டு சொன்னா தென்னை மரத்தையும் பனை மரத்தையும் வைத்துக் கொண்டு இந்தோனேசியா போன்ற நாடுகள் அவ்வளவு வருமானங்களை வந்து அந்நிய செலாவணியாக ஈட்டுது. அந்த பனை சார்ந்த பொருட்களுக்கு மதிப்பு கூட்டுதல் செய்து உலகம் முழுமைக்கும் வந்து விற்பனை செய்யறாங்க. அதன் மூலியமாக மேம்பாடுகள் வந்து அதிகப்படக்கூடிய காட்சிகள் வந்து பார்க்கிறோம். பனை மரம் என்றைக்கும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டுல சரிவை வந்து சந்திச்சிருக்குது. 1000 ரூபாய்க்காக 500 ரூபாய்க்காக பனை மரங்களை வந்து வெட்டக்கூடிய காட்சிகள் வந்து பார்க்கிறோம். தமிழ்நாட்டுல வந்து ஒரு பழமொழி உண்டு, தென்னையை வச்சவன் தின்னுட்டு சாவான், பனையை வச்சவன் பார்த்துட்டு சாவான் அப்படின்னு. அதுக்கு என்ன பொருள்னா, தென்னையை வச்சா உடனே காய்ச்சிரும், சாப்பிட்டுட்டு தென்னை வந்து பயனை வந்து அனுபவிச்சுட்டு சாவான். ஆனா பனையை வச்சவன் வந்து பார்த்துட்டு தான் சாவான். காரணம், ஒரு தலைமுறை ஆகும் ஒரு பனை மரத்துல இருந்து ஒரு பொருளை வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா. அப்ப அடுத்த தலைமுறை தான் அதனுடைய பயனை வந்து அனுபவிக்கணும்னு பனையை வச்சவன் பார்த்துட்டு சாவான், தென்னையை வச்சவன் தின்னுட்டு சாவான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப அப்படி ஒரு தலைமுறைக்கு வளரக்கூடிய இந்த பனையை ஒரு 5 நிமிஷத்துல மிஷினை வச்சு வெட்டி போடக்கூடிய காட்சிகளை வந்து நம்ம வந்து பாக்குறப்ப வீட்டு மனைகளாக அது இது அப்படி அப்படின்னு எல்லா காரணங்களுக்காகவும் பனை வந்து சர்வசாதாரணமா வெட்டப்படுது. காரணம் என்னன்னா, பனை ஏற இன்றைக்கு ஆள் இல்லை, பனை தொழிலை ஊக்குவிக்க இல்லை. பனையேறிகளை எல்லோரும் கேட்கக்கூடிய என்னன்னா, அரசாங்கத்திலிருந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் எங்களுக்கு கிடைச்சா போதும், நாங்க வந்து எவ்வளவோ வந்து மேம்பட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குறிப்பாக இதனுடைய வர்த்தகம் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா, இப்ப இந்த சீமச்சாராயத்தை விட்டுட்டு பனை வந்து குடிக்கிற பனை பதநீரையோ கல்லையோ இதையோ குடிக்கிறாங்க வைங்களேன், உடம்புக்கு கெடுதி தராது. இது கிட்னி போறது, லிவர் போறது, மற்ற சுகர் போற வியாதிகள் இதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது. பாருங்க, புட்டை, பனங்கற்கண்டை, அது மாதிரி கருப்பட்டியை இதை சாப்பிட்டுட்டு இருக்கிற வரைக்கும் டயபெட்டிஸ் இல்லையே, நீரிழிவு சுகர் நோய் இல்லையே. இந்த வெள்ளை சர்க்கரை வந்ததுக்கு பிறகாகத்தானே சுகர் வந்து வந்துச்சு. அப்ப அதற்கு பின்பாக இவ்வளவு பெரிய மருத்துவ மாஃபியா இருக்கு. அதை தனியா பேசணும்னா உருளாப்பட்ட செய்திகளை வந்து அதில் எடுத்து பேசலாம். அப்ப இவ்வளவு இந்த பண மாஃபியாக்களுக்காக, இந்த சாராய ஆலை முதலாளிகளுக்காக இந்த கும்பல் வந்து என்ன செய்யுது அப்படின்னா, சீமச்சாராயத்தை திறந்து விட்டுக்கிட்டு கள்ளுக்கடைகளை வந்து மூடி வச்சிருக்கக்கூடிய காட்சிகளை வந்து பார்க்கிறோம். அப்ப கள்ளுக்கடை மீதான தடையை நீக்கணும். அதற்கு முத்தாய்ப்பான போராட்டம் தான் சீமான் அவர்களுடைய இந்த போராட்டம். இது வந்து தென் மாவட்டத்துல, குறிப்பாக தமிழ்நாடு முழுமைக்குமே, குறிப்பாக தென் மாவட்டத்துல பலராலையும் வந்து கொண்டாடப்பட்டும் போற்றப்பட்டும் வருது. ஒரு பெரிய மைல்கல்லாக அமைஞ்சிருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தாங்க முடியாம தான் இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க, இந்த கிருஷ்ணசாமி, குறிப்பாக இந்த வன்மக்கூடவன் வன்னியரசெல்லாம் வந்து கதறிக்கக்கூடிய காட்சிகளை நம்மளால வந்து பார்க்க முடியுது. இந்த கல்லினுடைய வெளிப்பாடாக நிச்சயமாக இது வந்து ஒரு பெரிய ஒரு மைல்கல் தான். ஏன்னா தமிழ்நாடு அரசு வரலாற்றை நீங்க பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் எந்த தலைவரும் வரலாறு தொட்டு நம்ம பார்த்தோம்னா அரசியல் கட்சி தலைவர் பனைமரம் ஏறினதாகவோ கல் இறக்குனதாகவோ அதே வந்து இது பண்ணதாகவோ நம்ம வந்து பார்த்திருக்க முடியாது. முதல் முறையாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இதை வந்து செஞ்சிருக்கிறாங்க. பனை தொழிலாளர்கள் சார்பாக ஏராளமான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு குவிஞ்சு கொண்டு இருக்கிறத காட்சிகளை நம்மளால வந்து பார்க்க முடியும்.